இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நாள் பலன். இன்றைக்கி நல்ல நேரம் அப்படிங்கிறது காலையில் ஏழே முக்கால் டு எட்டே முக்கால். கௌரி நல்ல நேரம் அப்படிங்கிறது பத்தே முக்கால் டு பதினொன்னே முக்கால். மாலையில் மூணே கால் டு நாலே கால், இரவில் ஒன்றரை டு ரெண்டரை நல்ல நேரம். இன்றைக்கி என்ன திதி அப்படின்னா ஷஷ்டி. இன்றைக்கி நட்சத்திரம் பரணி. இன்றைக்கி யாருக்கெல்லாம் சந்திராஷ்டமம்னு பார்த்தீங்கன்னா பூரம் நட்சத்திரத்துக்கும் உத்திர நட்சத்திரத்துக்கும். இன்றைக்கி ராகு காலம் அப்படிங்கிறது நாலரை டு ஆறு. எமகண்டம் அப்படிங்கிறது பன்னெண்டு டு ஒன்றரை. சூலம் மேற்கு. இன்றைக்கி திதி வந்து சப்தமி திதி. இன்றைக்கி நட்சத்திரம், இன்றைக்கி எந்தெந்த நட்சத்திரத்துக்கெல்லாம் என்னென்ன ராசி பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேஷம் உயர்வு, ரிஷபம் பாராட்டு, மிதுனம் நலம், கடகம் தோல்வி, சிம்மம் இரக்கம், கன்னி அலைச்சல், துலாம் பொறுமை, விருச்சகம் சோதனை, தனுசு சினம், மகரம் நிம்மதி, கும்பம் பகை, மீனம் வெற்றி. இன்றைக்கி ஆவணி மாதம் ரெண்டாவது ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கி கரிநாள்.